நாயுன் ஒரு விதவை. விதவைனாவே திருமணமாகி கணவர் மரிச்சு போன ஒரு அனுபவம் தானே. திருமணமாகும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும்ல. எல்லாருடைய வாழ்க்கையை போல் அந்த திருமண பந்தத்தில் இணையும் போது அந்த விதவைக்குள்ள எத்தனை ஏக்கம், எத்தனை ஆசை, தன் கணவனோடு கூட எப்படிலாம் வாழணுங்கிற கனவுகள், அப்படிப்பட்ட வாழ்க்கையோடு தான் வாழ்க்கையை தொடங்கினாங்க. நல்லா வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு செய்தி காதில் கேட்குது, கணவர் மரிச்சு போயிட்டார். அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது வாழ்க்கை. இனி வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது தான் பிள்ளைய கொஞ்சம் பார்க்குறா. இனி நமக்காக வாழ்கிறோமோ இல்லையோ, பிள்ளைக்காக வாழணும். பிள்ளை சொல்லுது, அம்மா நான் உன் கூட இருப்பேம்மா, அப்பா இருந்து உன்னை எப்படி பார்த்துக்கிட்டாரு அப்படி நான் உன்னை பார்த்துக்கிருவோம்மா. அப்படி ஆசை வார்த்தைகளை பேசும்போது தாய்க்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, ஒரு நம்பிக்கை கிடைக்குது. இப்படியே காலங்கள் கொஞ்சம் உருண்டு போகுது. திடீர்னு பார்த்தா இன்னொரு செய்தி காதில் விழுது, பிள்ளையும் மரிச்சு போயிடுச்சு. யாருக்காக வாழன்னு நினச்சனோ அந்த பிள்ளையை விட்டு போயிருச்சே, இனி எதுக்கு நான் வாழணும்? இரண்டு மரணங்கள் ஒரே குடும்பத்தில், எல்லாம் போயிருச்சு. எந்த பிள்ளைக்காக வாழணும், எந்த பிள்ளையுடைய எதிர்காலத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டனோ அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தன்னுடைய பிள்ளையுடைய சடலத்தை எடுத்துக்கிட்டு அடக்கம் பண்ணும்படி ஊர்வலமாக போய்கிட்டு இருக்கும்போது தான் அநேகர் ஆறுதல் சொன்னாங்க, கொஞ்சம் தேத்திக்கம்மா, கொஞ்சம் மனசை பார்த்துக்க, கவலைப்படாத. எத்தனையோ ஆறுதலான வார்த்தைகள், ஆனாலும் அவள் இருதயத்தை ஆற்ற முடியலை. ஏன்னா ரெண்டு மரணங்களை கண்ணு முன்னாடி பார்த்துருக்குறான். அப்படியே மனசு உடஞ்சி ரணமாகி எவ்வளவு அழ முடியுமோ அழுதுகிட்டு அந்த பிள்ளையுடைய சடலத்தை தூக்கி கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது வாழ்க்கையினுடைய முடிவை பார்த்துட்டான். இதுக்கு மேல எல்லாம் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேல எதுவும் என் வாழ்க்கையில இல்லை. தன்னுடைய பிள்ளையின் சடலத்தை சுமந்து கொண்டு ஆறுதலற்றவளா, உடைஞ்ச இருதயத்தோடு, கண்ணீரோடு, பாரத்தோடு, எத்தனை பேர் ஆறுதல் சொல்லி இருதயம் அடங்கலை. கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்குது, நிறுத்த முடியலைங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவள் தான் தன் பிள்ளையை புதைக்கும்படி ஊர்வலத்துல கடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. கல்லறை அண்டை நெருங்கி போகையில இயேசு நாயின் ஊருக்குள்ள என்றானார். இயேசு நாயின் ஒரு விதவையினுடைய வாழ்க்கைக்குள்ள என்றானார். அவ எந்த வாழ்க்கையை முடிச்சு வச்சாலோ அந்த வாழ்க்கையை அவர் திரும்ப ஆரம்பிக்க உள்ள வந்தார்.
லைஃப் முடிஞ்சு போச்சு பிரதர், அவ்வளோதான், இதுக்கு மேலே இதுக்கு மேலே கிடப்புல இருக்கிற காரியம், இதை ஒன்றும் செய்ய முடியாது. பாடையில் போன காரியத்தையே தொடும்போது அது உட்கார்ந்து பேச முடியும்னா, செத்து போன பிரேதத்தை அவர் தொடும்போது அது உட்கார்ந்து பேச முடியும்னா, எவ்வளவு பெரிய பிரச்சனைக்குள்ள அகப்பட்டு சிக்குண்டு நான் அமர்ந்து கொண்டிருந்தாலும் தெய்வம் என் லைஃபுக்குள்ள என்றாகுவார்னா, என் வாழ்க்கையில இருக்கிற அந்த செத்து போன காரியம் மறுபடி உட்கார்ந்து பேசும். அவர் பாடையை தொட்டார். அவ கண்ணீரை பார்த்து மனதுருகி தெய்வம் பாடையை தொட்டார். நீ வாழ்க்கையினுடைய முடிவை பார்க்கிற, அவர் வாழ்க்கையினுடைய ஆரம்பத்தை பார்க்கிறார், அவர் வாழ்க்கையினுடைய நன்மையை பார்க்கிறார். எந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி ஓரமா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தாலும் அந்த வாழ்க்கையில தெய்வம் குறுக்கிட்டு அவர் தலையிட்டு அவருடைய மொத்த வாழ்க்கையும் தெய்வம் மாற்றி போட்டார். இன்னைக்கு சொல்றேன், அவர் நாயின் ஊருக்குள் வரும்போது அவ வாழ்க்கையினுடைய முடிவை பார்த்தா, ஆனா அதற்குள் அவர் தலையிட்டு அவருடைய வாழ்க்கையை மாற்ற அவரால் முடியும்னா, என் லைஃபுக்குள்ள அவர் என்றானா, என் வாழ்க்கைக்குள்ள அவர் உள்ளே நுழைந்தார், எந்த பிரச்சனையும் அவர் மாற்ற முடியும் இயேசுவின் நாமத்தினால.